கொள்ளை கொண்ட எதிரையே பொம்மி மாதே கல்மணம் கொண்டிடாமல் காலை என்னுடன் சேர்ந்திடுவாய் நாயகமே. நாம் இருவர் மன்மதனும் ஆரதியும் போலவேதான், மன்மதனும் ஆரதியும் போலவேதான் மங்கையரே நாம் இருவர், நாம் இருவர்,
என்ன நிலம கொலையாட்டம் நாம் இருவர்னு நிறுத்திட்டியா?
நாம் இருவர், நமக்கு இருவர்.
ஐயோ வேண்டாமே வேண்டாம்ட்டாங்க. அதுவும் வேண்டாமே வேண்டாம், அந்த பேச்சு பேசவே வேண்டாம். விளையாட்டுத்தனமா இருக்க நீ.
நமக்கு இருவர், நமக்கு இருவர் பத்தாது, நமக்கு நாலு பேர் வேணும்.
நல்ல பேச்சுலயே சொல்றேன், இங்க பார். ஆமா ஆமா பாத்துக்கிறதுக்கு சரி சரி பரவாயில்ல, சந்தோஷம்.
நாலு இருந்தா
நீ சந்தோஷம்.
சந்தோஷம்.
நீ பேசுனதுல கேட்கும்போது அப்படியே பத்திக்கிட்டு வருது.
நான் வந்து சுத்தி ஏங்க ஏங்க என்னங்க ஏங்க என்னங்க, நான் வெக்கத்தை விட்டு வெளிப்படையா சொல்றேன்.
புள்ள வளர்த்துருக்கேன் பாரு, உன்னை எவ்வளவு பெருமையா பேசுறேன். ராஜா வீட்டு பையன் மாதிரி இருக்கா, நிறைய படிச்சுவேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் எல்லாம் பேசிட்டு இருக்கான்.
நான் உங்களை விரும்புறேன், நான் உங்களை விரும்புறேன்.
வெக்கத்தை விட்டு வெளிப்படைய சொல்றேன். என்னங்கடா எல்லாருமே சிரிச்சா அது என்ன அர்த்தம்?
என்னங்க டாவா, என்னங்க
என்ன அப்புறம் நான் இளவரசிப்பா, எல்லாருமே என் நாட்டு புரட்சிகள்.
அந்த ஐயா வயசுனா அவரே டாங்,
அதனால் யாரு இந்த ஐயா தானே? எந்த ஐயா?
அந்த ஐயாவே டாங்.
அந்த ஐயா டாங்கா? நீ ரொம்ப டாங்கு டூங்க தான் பேசிட்டு இருக்க. ஒழுங்கு மரியாதையா ஓடி போய் இல்லைன்னு வச்சுக்க, நடக்கிறதே வேற சொல்லிட்டேன்.
தனியா ஓடி போக கூடாதுங்க, ஊர்ல தப்பா சொல்லுவாங்க.
எவ்வளவு துணிச்சல் பத்தியா உனக்கு?
ஓடுனா கூட்டிட்டு வரணும்.
இதுக்குதான் சொன்னாங்க, இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிற மாதிரியே இருக்கிறது கடைசியில.
பெரிய பெரிய பிரச்சனை. நீங்க சொல்றதா உண்மை இல்லங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, கொடுக்காமே இருந்துக்கலாமே மணி என்ன? ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
அத்தர் பனி நீர் புணுகு வாசம் இவளங்கம் எங்கும் மங்களம் வர்க்க மிஞ்சினாலும் மங்கையால் திரண்ட காலம்.
புழுகு வாசமா என்ன சாவித்திரி நாடகமாட்டம் போகுது.
ஏங்க இது என்ன இயற்கையான நறுமணமா இல்ல என்னத்தை தடவுனீங்களா?
ஐயோ,
இந்த தூக்கு தூக்கு.
நாங்க எங்க இது எதையோ தடவுறோம், நீ நோந்து பாக்குறவா இருக்க அருமவா.
சத்தியமா சொல்லு.
சரி ஐயோ ஐயோ எனக்கு
என்ன வாங்க, ஆளு கொஞ்சமா கூட 10 பிச்சு தரையா?
எப்படி இப்படி எல்லாம் இருக்க நீ? உன்னை பார்த்து சத்தியமா நீ இப்படி எல்லாம் ஆகுவேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. காளியா தலை பொதுவா நான் இப்படி எல்லாம் நம்பவே இல்லடா நடக்கும்னு. ஐயோ என்னென்னமோ நடந்துச்சு. கிழக்க போனா நல்லா இருப்பாங்க. இது கிழக்கு போய் இப்படி இழுத்து பார்த்தா கிழியுதே.
ஏங்க
நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்?
பாப்பா
ஏப்பா நல்லாவா இருக்கும் உனக்கு? அது என் துணியை எடுத்து நீ இப்படி தலையில கட்டினவன எப்படி இருக்குதா ராஜானே நினப்பு.
அசந்தாப்புல இருக்குது, என்னன்னு தெரியல.
உனக்கு அசர முடியே பாவம் வெட்டி முடிச்சது 30 நாள் காவலுக்குள்ள இன்னைக்கு வந்து
முதலாளே நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. தொடப்ப கட்டைக்கு பட்டு குஞ்சா கட்டின மாதிரி பார்க்கும்போது அப்புறம் அப்படி இருக்கலாம்.
விளக்கமா
என்ன செய்வான்? யார் எது கட்டணுமோ எல்லாத்துக்குமே சிம்மாசனத்து மேல ஆசை வந்தா என்னடா நிலைமை ஆகுறது?
மெச்சந்துரை பொம்மனடை.
ஏய் ஏய், பதிலுக்கு நான் பாடவே இல்லை. என்ன நீ பாட முன்னாடியுமே பாடுற? பதற மாதிரி கேள்வி கேட்டுவிட்டு பக்கத்துல வர வந்து நீ தொடுற மாதிரி என் துணியை எடுத்துவிட்டு என்ன
ஒரு ஆம்பளைனா பொம்பளை தொடத்தான் செய்வான்.
எதுக்கு நான் தொடனேன்?
தொட்டாதான் அந்த பொம்பளைக்கே பெருமை.
அதாவது விருப்பப்பட்டா தொடலாம், தப்பு இல்லை.
அப்படி இல்லைன்னு வச்சுக்க. இருங்க உங்களுக்கு ஐயா ஏங்க
விருப்பமே இல்லைங்கும் போது எப்படி தொட முடியும்? அருவருப்பா இருக்கு. ஐயோ கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி இருக்கு. உங்க சாதியை நினைச்சாவே எனக்கு கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி இருக்குது.
அது
வாந்திக்கு வருது, பேதிக்கு கூட போயிரும் பொழுது. கர்மம் கர்மம் சரியான என்ன அது வாந்திக்கு பேதிக்கு போற மாதிரியா?
அது முத நாள் அப்படித்தான் இருக்கும். முத நாள் அப்படித்தான் இருக்கும்.
சும்மா கிடக்க மாட்டிய.
அப்புறம் போக போக
ஏ அப்பா மோசமான இருக்காங்கப்பா, இவங்களெல்லாம் பூரா நம்பவே கூடாது சாமி.
மெச்சும்.
அது ஏய் இந்த வாய திறந்தேன்னா அவ்வளவுதான்.
ஏங்க ஏங்க
இவ்வளவு நேரம் நீ ஒரு பொம்மை மாதிரி செவனேன்னு இருந்தியே, இப்ப என்ன வந்துச்சு உனக்கு?
சீக்கிரங்க, வெளிச்சம் வர மாதிரி இருக்கு.
என்னமோ நடக்கிற வெளிச்சம் வந்துருக்கு.
வெளிச்சம் வர மாதிரி இருக்குங்க. கோச்சுக்காதீங்க.
உன் மனதிலே துணிந்து ஊக்கமுடன் பேசுகிறார். மன்னராஜன் பெற்ற புதல்வி எனவே தெரிந்தும், புதல்வி எனவே தெரிந்திருந்தும் தன்மது எதனை இழந்து உளராதே, தாமரையில் நில ஒளியில் மலராதே, தன்னது எதனை இழந்து உளராதே, தாமரையில் நில ஒளியில் மலராதே.
மெச்சும் துறை பொம்மனனை மேதினியில் அறிவேன்.
எங்க அப்பாவை பத்தி தெரியுமா?
ஆமா தெரியாது அப்பா.
தெரிஞ்சிருந்தே இவ்வளவு பேசுறியே நீ.
ஆனா உங்க அப்பா விட நான் ஓரளவு சகிச்சுக்குவேன் பார்த்துட்டு. உங்க மாமா பார்த்தா தான் எனக்கு வாந்தி வர மாதிரியே இருக்கு. மேதினியில் நான் அறிவேன் அச்சமனுக்கு இல்லை அடி.
என்னை பார்த்து அது நீ
உங்களை இல்லைங்க, நீங்க யாருங்க? என் பொண்டாட்டி இல்லையா? உங்களை சொல்றது.
அட பாவி, இதுக்கு நான் மருந்து குடிச்சிட்டே செத்துருக்கலாமே. பொண்டாட்டியா நானா?
1000 இருந்தாலும் 2500 இருந்தாலும் நீங்க என் பொண்டாட்டி இல்லையா?
டேய் யார் நீ? என் அத்தை மகனா? மாமே மகனா?
இந்தம்மா சுருத்தா ஆத்திரமா இல்ல எங்க வீட்டு அப்படின்னா நீங்க சொந்தமா சுருத்தா?
கொள்ளம்மா யாரு நீ? என் சாதி இல்ல, சனம் இல்ல, அத்தை மகன், மாமன் மகன், சொந்தம் பந்தம் யாருன்னே நீ எனக்கு தெரியாது.
உண்மை.
அப்புறம் நீ யாருன்னே வந்து உனக்கே தெரியல. அப்படி இருக்கும்போது என்னை வந்து வாய் கூசாம நீ இப்படி பார்த்து கேட்டுட்டு உன்னை இழுத்து வச்சு நறுக்கு நறுத்தா என்ன முழுத்து போச்சு வாயில உனக்கு.
சொந்த சொந்தம் சொந்தம் இல்ல, கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா சொந்தமாயிரும்ல.
யாரா யாரா யார் கல்யாணம் பண்றது?
நீங்க எனக்கே சொந்தமாயிட்டீங்களா?
ஏய் நீ யாரு நான் யாரு?
அச்சமனுக்கு இல்லை அடி. அடியா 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 விடாம அடிக்கணும். அச்சமனுக்கு இல்லை அடி. ஆனங்கே ஒரு தடவையாவது ஆடி பாதி நேரம் ஆச்சுதடி பாவையர், பாதி நேரம் ஆச்சுதடி பாவையரே.
நாம் இருவர் சேர்ந்திருந்தோம். செல்லக்குட்டி, பொம்மை குட்டி, வாடி
ஐயோ ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சு இன்னைக்கு நிலைமை எனக்கு.
ஐயோ, அந்த வசனத்தை பேசாதீங்க செல்ல குட்டின்னு.
ஐயோ கர்ம செல்லக்குட்டி, ஐயோ செல்லக்குட்டி, செல்லக்குட்டியா?
என்ற கண்ணுக்குட்டி
நான் செல்லக்குட்டி. எங்க வீட்டுல தான் நான் செல்லக்குட்டி.
வாங்க வெளிச்சம் வர மாதிரி இருக்குங்க.
ஆணை கழுதிக்க சொன்னா அறிவு இருக்கு நனவு இருக்கு. ஈன கோயில்கிட்ட பேசணும்னா எல்லாமே பறி போயிருமா. அந்த மாதிரி நான் நல்லதுன்னு நினைச்சேன், இத்தனையும் மோசமா வீணா போச்சே, நான் என்ன பண்ணுவேன் ஒண்ணுமே.
லைட்டை வேற போட்டு ஏங்க
கள்ளுக்குடி வேற ஏன் கண்டபடி உளறுகிறா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
கல்லை குடிச்சவன் கூட கொஞ்சம் நேரம் கழிச்சு தள்ளாடுவானா.
ஆமா,
இந்த பொம்பளை இருக்கு பிடிச்சவன் எந்த நேரம் பார்த்தாலும் இந்த கல்லை கண்டாலும் பேசுவானா, மரத்தை கண்டாலும் பேசுவானா, மட்டையை கண்டாலும் பேசுவானா, நாயை கண்டாலும் பேசுவானா, நிறைய கண்டாலும் பேசுவானா, உளறிக்கிட்டே கக்க பக்க கக்க பக்க திரும்புவானா.
மணி வாங்கி. ஆமா, கனவுலே வந்து
இந்த பைத்தியக்காரனுக்கு எலுமிச்சம்பழத்தை நானும் அறுத்து மண்டையில வச்சு நசுக்கு நசுக்குன்னு தேய்ச்சி தண்ணி ஊத்தா சரியா போயிருமா.
யார் சொன்னது?
ஆனா பொம்பளை இருக்கு பிடிச்சவங்களுக்கு எண்ணத்துல அடிச்சு மந்திரிச்சாலும் எதை வச்சு வச்சு தேய்ச்சாலும்
என்ன என்னப்பா ஒரே நாத்தம் நாருது?
நீ தொட்டா திட்டு நிலப்பட்டா தோசை, நீ தொட்டனாலதான் நாருது கர்மம்.
என்ன கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்
தேய்ச்சாலும் அந்த புத்தி போகவே போகாதான். ஆகையினால்தான் கொஞ்சம் கூட
நாருது இல்லையா அது?
கொஞ்சம் கூட புத்தி இல்லாமல் பேசுகிறாய், போகும் போக்கர் என்று சொல்கிறாய். கொஞ்சம் கூட புத்தி இல்லாமல் பேசுகிறாய், போகும் போக்கர் என்று பேசுகிறாய். தோழரத்து செருப்பு தைக்கு சோழ கட்ட மாதிகளே. ஏண்டா வாசல்ல உக்காந்து வார அறுத்து தோலை அறுத்து கஞ்சி குடிக்கிற உனக்கு இவ்வளவு திமிரு இருந்தா இளவரசி நாட்டினுடைய மகாராணி எனக்கு திமிரு இருக்காதா?
அதெல்லாம் தொழிலுங்க. அதெல்லாம் இதோட மூணு தடவை வந்துட்டீங்க.
இருக்காதா?
அதே மாதிரி
இதே மாதிரி ஏன் இடம் எனக்கு சொந்தமான இடத்துல நீ வந்து நிக்கிற. வேலைக்கு வந்தவன்லாம் ஏன்னா வந்தவன்லாம் குடியேறினா இருந்தவன்லாம் எங்க போறது? கரூர் மண்ணுல இருந்தா இல்லாத மகிமையா?
நீங்க உட்காந்து சாப்பிடுறவங்க,
அவங்களுக்கு இருந்ததெல்லாம் போயிருச்சு, வந்ததெல்லாம் வலுத்துக்குச்சு.
நீங்க உட்காந்து சாப்பிடுறவங்க, நீங்க உட்காந்து சாப்பிடுறவங்க, நாங்க உழைச்சு சாப்பிடுறவங்க.
நீங்க இதை விட்டு போனீங்க தத்திரியம் பிடிச்சிருச்சு. அது என்னென்னமோ நடந்துச்சு. ஏன்னா சோத்துக்கு விதி இல்லை. போய் அளவு சொன்னா கஞ்சி, தோப்புறதச்சா கஞ்சி, இல்ல யாரு நாலு வீடு பண்ண பார்த்தா கஞ்சி. கஞ்சிக்கு விதி இல்லாத வயலுகெல்லாம் பார்த்துக்கங்க எப்படி எப்படி எல்லாம் ஆசை வருது.
உழைச்சாங்க சார். ஏங்க
தொட்டு பேசக்கூடாது. எப்படி தொடலாமா?
சரி சரி சரி, கோச்சுக்காதீங்க. புருஷன் முன்னாடி அதெல்லாம் சகஜம். இப்ப நீங்க ஐயோ
என்னடா ஒவ்வொரு வார்த்தையில காலி பண்ற நீ. ஐயோ நான் துள்றேன், துடிக்கிறேன், பறக்கிறேன், எல்லாமே ஒரே வார்த்தையில.
ஏங்க என்னங்க இப்ப இந்த தோலா இருக்கிறோம் நீங்கல்ல, எதுக்கு இருக்கிறோம்?
ஆமா செருப்பு தைக்க.
இப்ப நீங்க மண்டையை போட்டுருவீங்க யாராவது ஒருத்தர் உங்க வீட்டுல. அப்ப தப்பு அடிச்சாதான் நடக்கும்.
ஆமா ஆமா,
அப்ப தப்பு கட்டணும்னா தோலை அறுத்து தப்பு கட்டணும்.
சரி.
கண்டிப்பா கண்டிப்பா.
அடிச்சாதான் அங்க எல்லாம் நல்லா இருக்குமா?
ஏய் அதுவும் உங்க வீட்டை காசு போட்டு வாங்கியா தைக்கிறீங்க.
உங்க இடம்
எங்க வீட்டுல என்னத்தையாச்சும் கண்டது கண்டது தின்னு விட்டு மாடு செத்து போயிடும் இல்லையா? பூச்சி புழுவு தீண்டி மாடு செத்து போயிடும்.
ஆமா,
உடனே நாங்களே வாங்கினா மாட்டை தூக்கிட்டு போங்கடா தூக்கிட்டு போய் அறுத்து
மாட்டை நாங்க தூக்கம் பாப்பா,
கறியை வந்து இன்னும் தோரணமும் போட்டு தோலையும் அறுத்து.
அந்த மாட்டை தூக்காம போட்டு போயிட்டோம்னா உங்க வீட்டுலயே மாடு கிடந்து புழு குடிச்சு நாரி நாத்தம் எடுத்து ஊனு தண்ணியா ஊத்தி எவ்வளவு தூரம் சுத்தப்படுத்தி கொடுக்குறோம்.
ஐயோ சொல்லையிலேயே என்னால முடியலையே.
அதுவும் சரிதான்.
அப்படி கூட பாருங்க, எனக்கு அந்த வேலையெல்லாம் தெரியாது. எங்க அப்பா தான் பாப்பாரு.
எத
இது வரைக்கும் அந்த வேலையெல்லாம் எனக்கு சொன்னதே இல்லை எங்க அப்பா.
அந்த வேலையெல்லாம் உங்க அப்பன் பாப்பாரு.
தோலுரிக்க தெரியாதம்மா தொட்டிய பெண்ணே எனக்கு நான் வளர்த்தால் வம்பு வரும்.
நீ அப்புறம் ஏய் வேணாம் எடுத்துறாத உன் கத்திய.
கத்தி உள்ள வச்சிருக்கேன். வெளியே வெளியே உருவனா குத்தா விடவே மாட்டேன்.
நீ எனக்கு தெரியும் உன் கத்திய பத்தி.
அப்புறம் பாக்குறவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பாவம்ப்பா அந்த பிள்ளை வயசுக்கு வந்து பார்த்தா 29 நாள் ஆகுது, அதுக்குள்ள கத்தில ஊத்தி ரத்தம் வந்து கத்தில ஊத்தி ரத்தம்.
எவ்வளவு கொஞ்சமாவது உனக்கு ஈரம் இருக்குதாப்பா மனசுல? இல்லாம கல்லு மனசா இருக்கியே.
நான் வளர்த்தால் வம்பு வரும், இந்த வையகத்தால் ஏத்திடுவார், தக்கபடி கோகம் செய்து.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே.
என்ன ஆளை பார்த்தா வத்தலும் தொத்தலுமா இருக்கான், இந்த பொடி பிடிக்கிறான் கேக்குறாங்க. கையை பிடிச்சா மேல முடியல, என்னத்தை தான் தின்னாங்களோ, வாழை தோரெல்லாம் தின்னுப்பாங்க போல் இருக்குது சாமி.
ஒண்ணுமே புரியலே உலகத்திலே.
எப்போ பேசாம இருப்பா, பைத்தியத்துல பொருள் இருக்காம. நானே தன்னால அத்தனையும் போச்சேன்னு நாதாரி பயலுக புள்ள பத்து விட்டுருக்காங்க பாரு. எப்படி நடத்தி என் புள்ள பத்து வச்சிருப்பான், 29 நாள் கூட ஆகாம போய் கற்பனை சொல்லி கொடுத்துருப்பாங்க போல் இருக்கு.
அதான
இவன் நாசமா போக விளங்கமா போக எல்லாரும் ஐயோ எல்லாரும் நல்லா இருக்கட்டும், என்ன பண்றது? என் வயிற்றுச்ச நான் சொல்ற மாதிரி இருக்கு. தாயே பராசக்தி அன்னையே, போய் போய் தாழ்ந்த குடியில் பிறந்த சின்ன மகன்கள் உடம்புகப்பட்டதே. பார்ப்பவர்கள் பலவிதமாக ஏற்றுவதையும் பேசுவதையும் காதில் கேட்டு நான் உயிர் வாழ வேண்டுமா தாயே? அம்மா ஜக்கம்மா, நான் என்ன பாவம் செய்தேன் தாயே? என் தந்தைக்கு தெரிந்தால் வெட்டி எறிந்து விடுவான் அல்லது தற்கொலை செய்து வாழ்ந்து விடுவார். மானம் அழிந்த பின் ஒரு பெண் வாழக்கூடாது என்பதற்கு நான் உதாரணமாக இருக்க வேண்டும். நல்ல குடியில் பிறந்த பெண்மகள் எவனாக இருந்தாலும் உயிரோடு இருப்பது தவறு என்பதை சுட்டிக்காட்டி எல்லோரையும் மனதில் நிறுத்தபடி நான் செய்ய வேண்டும். ஆகையினால் உயிரோடு இருக்க மாட்டேன், செத்து மடிவேன், சாக போகிறேன், மாண்டு மடிவேன்.
பூமி நில். நீ நினைப்பது போல் அவன் மாதியின் மகன் அல்ல, காசி மன்னன் பெற்றெடுத்த குழந்தை. மாலை சுத்தி பிறந்தால் மன்னனுக்காகாது என்றும் கொடி சுத்தி பிறந்தால் கோத்திரத்துக்காக என்றும் சின்னாஞ்சலியால் வளர்க்கப்பட்டவன். அவனே உனக்கேற்ற மணவாளன். அவனை நீ மனமாற ஏற்றுக்கொள். இதை கூறுவது யார் என்று தெரிகிறதா?
எவ்வளே தெரியும்
நான் தான் உன் குலதெய்வம் ஜக்காதேவி பேசுகிறேன்.
தாயே, கூறுங்கள் தாயே, நன்றி தாயே. ஏன்னா முன்னாடியே சொல்லியிருந்தா நான் யாரா இருந்தாலும் சரி, ஒரு ஆம்பளை பிள்ளையே ரொம்ப ரோசம் வர்ற மாதிரி பேசினா ஒரு ரோசம் வந்துட்டா அப்புறம் என்ன பண்ண முடியும், சொல்லவா முடியும்?
அதானே
அதனால விபரீதமாக எடுத்த முடிவாக இருந்தாலும் இது நல்ல முடிவாகத்தான் இருக்கிறது. அவரை நான் பார்க்க வேண்டும் என்ற ஆசையும் மனசுல வந்து விட்டது. தாயே நன்றி சொல்றேன். இல்லப்பா, என்ன மாதிரி ஒரு அரச குடும்பத்துல பிறந்தவர், வளர்ப்பு தான் சின்ன செல்லியால வளர்க்கப்பட்டவங்க. ஆனா வளர்க்கப்பட்டவங்க எல்லாமே அந்த மோசமானவங்கன்னு சொல்லிட முடியாது இல்லையா? ஆகையினால நீங்க யாராவது பார்த்துருந்தா ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க.
அவன் என்னை போலவே இருப்பான்.
ஏ லோகு, ஏ அவனுக்கு அக்கா வேணும்னா அவரோட எப்படியாவது சேர்த்து வைடா.
காசு எவ்வளவு தருவீங்க?
அதுக்கு
நாணங்கட்டவங்களா இருக்கிறாங்களே, கூட பிறந்தவங்க காசு வாட எதிர்பார்க்கறது, அக்கா வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் நினைச்சு சேர்த்து வைக்கணும்ல.
அதுக்கு அதே பரவாயில்ல. அதானே.
சரி, உங்களை நான் பார்க்கலாம், நானே போய் நேரா பார்த்துட்டேன். ஏற்கனவே தடியை வச்சு கும்பிட்டு தான் என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு. இந்த பழையபடி நீங்க ஒண்ணும் வணக்கம் போட வேணாம், வாங்க.
வணக்கம் இளவரசி, வணக்கம்ங்க.
உங்களை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி வருதுங்க.
என்னடாயி
ஆசையும் நேசம் தப்பாசத்தினால் எங்குவதை பாராயோடா, என் ஆவலும் ஏறிடம் என் ஆருயிரே நீ அருகில் வாராயோடா. ஆசையும் நேசமும் ரத்த பாசத்தினால் எங்குவதை பாராயோடா, என் ஆவலும் என் பேரிடம் என் ஆருயிரே நீ அருகில் வாராயோடா. மான பிரதாபம் என்னும் மயங்கிடும் எழில் ரோஜா, மான பிரதாபம் என்னும் மயங்கிடும் எழில் ரோஜா, மாலையினாலே மயங்கிறானே மலை ராஜா, மாலையினாலே மயங்குறானே மலை ராஜா, காரணமே புரியாமலே மயங்குவதேனோ தயங்குவதேனோ பாரினிலே. ஆசையும் என் நேசம் ரத்த பாசத்தினால் எங்குவதை பாராயோடா, என் ஆவலும் இல்லை வேறிடம் என் ஆருயிரே நீ அருகில் வா.
மோகனம் நிலவினிலே மயங்கிடும் ரோஜா, நிலவினிலே மயங்கிடும் ரோஜா, மாயையினாலே மயங்குவேன் மலைராஜா, மாயையினாலே மயங்குவேன் மலைராஜா, ஆனந்தமே புரியாமலே மயங்குவதேனோ தயங்குவதேனோ பாதியே. ஆசையும் நேசமும் அந்த பாசத்தினால் இயங்குவதை வாராதையோட என் ஆவலும் நீ தீர்ந்திடும். என் ஆருயிரே நீ அருகில் வாராயோடா. உங்களை.